வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு பிரதியுத்தரமாக,
இயேசு பிரதியுத்தரமாக, ம்
ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான்.
ம் ம்
அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள்.
ம் ம் போதும். இந்த இடத்துல ஒரு மனிதனை குறித்து கர்த்தர் சொல்கிறார். அவன் எங்கிருந்து எங்க போனானா? எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிறான். எருசலேமுக்கு அந்த மனிதன் எதுக்கு வருகிறாரு? அங்கு கர்த்தரை ஆராதிக்க, ஆலயத்துல வந்து அவரை தொழுது கொள்ள, ஒருவேளை கர்த்தரை ஆராதிக்கவோ அல்லது பண்டிகை நிறைவேற்றவோ ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருடைய பிரமாணத்தை நிறைவேற்றுகிற ஒரு நல்ல தேவ பக்தியுள்ள மனுஷனாய் எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய காரியங்களை செய்து முடிச்சுட்டு இப்ப ரிட்டர்ன் தன் ஊருக்கு பிரயாணம் பண்றாரு. தன் தன் சொந்த ஊரான எரிகோவுக்கு என்ன செய்யறாரு? போறாரு. போகிற வழியில அவர் பிரயாணம் பண்ண பாதையில அநேக திருடர்கள் அங்க மறைந்திருந்து இவனை இவனை வழியில பார்த்து இவனை பிடிச்சி அடிச்சு உதைச்சி அவன் போட்டிருந்த விலை உயர்ந்த பொருட்கள் அவன் கையில எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு அவனை எப்படி விட்டுட்டு போனாங்களா? குற்று உயிராய். ஒரு பக்கம் அவன் இருந்த எல்லாத்தையும் இழந்து போயிட்டான். அவன் போட்ட ட்ரெஸ் முதற்கொண்டு இழுத்துட்டு போயிட்டாங்க. நகை நட்டு அவன் கையில இருந்த விலை உயர்ந்த பொருட்கள். ஏன்னா அந்த நாட்களில யூதர்கள் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விலை உயர்ந்த பொருட்கள் அந்த நகைகள் என்ன செய்வாங்க? அணிவார்கள். அப்படி அவன் போட்டிருந்த விலையேற பெற்ற அந்த பொருட்கள் ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சுக்கிட்டு அவனை அடிச்சு இருக்கிறதெல்லாம் இழந்து போனான். கடைசியில வாழ்வா சாவாங்கிற ஒரு மரண போராட்டத்துக்கு அவனை தள்ளிட்டு என்ன செய்துட்டாங்க? போயிட்டாங்க. உயிர் ஊசலாடிட்டு இருக்குது. சில நிமிடங்களில் நடந்த சம்பவம். சில நிமிடங்களுக்கு முன்பு இவன் வாழ்க்கை குறித்து எதிர்காலத்தை குறித்து எத்தனையோ திட்டம் மனசுக்குள்ள இருந்துச்சு. எருசலேம் எரிகோவுக்கு போகும் பொழுது இதை செய்யணும், அதை செய்யணும், குடும்பத்தை அப்படி நடத்தணும், பிள்ளைகளை அப்படி பண்ணணும், தொழில் அப்படி பண்ணணும், பல திட்டங்கள் பல காரிய எதிர்காலத்தை குறித்து பிரகாசமா கண்ணு முன்னாடி வச்சிருந்தான். கொஞ்ச நேரத்துல இப்ப வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு அவனுக்கு? உடைஞ்சு போய் எதிர்காலம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வாழ்க்கையை முடிகிற ஒரு சூழ்நிலைக்கு இந்த யூதன் தள்ளப்பட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர்களால் வாழ்க்கை உடைகிற காரியம். யாரால வாழ்க்கை உடையுது? மனிதர்களால் உடையும் வாழ்க்கை. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில நாம சமாதானத்தை இழக்க, நம்ம வாழ்க்கை உடைஞ்சு போக, நம்முடைய முயற்சிகள் தோற்று போக ஒரு முக்கிய காரணம் யார் அப்படின்னா எங்கேயோ இருக்க மனிதர் அல்ல, நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களாலேயே நம்ம வாழ்க்கை உடைந்து போகிற ஒரு சூழ்நிலைக்கு, அவங்க வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ சில நேரத்தில் மனசு உடைஞ்சு போயிடும். நம்ம குடும்பமே சில மனிதர்களால் உடைஞ்சு போயிடும். சில பேச்சுக்களால், சில மனிதர்கள் பேசின பேச்சினாலேயே உடைஞ்சு போன குடும்பங்கள் உண்டு. சில மனிதனுடைய பேச்சினால மனசு நிம்மதியெல்லாம் இழந்து போகிறது உண்டு. சில நேரங்களில் நம்ம சுற்றியுள்ள மனிதர்கள் நம் விரோதமாய் பேசும் பொழுது, நமக்கு விரோதமாய் சில தீமைகளை செய்யும் பொழுது, நமக்குரியதை பறித்துக் கொள்ள போராடும் பொழுது, தந்திரமாய் வஞ்சகமாய் நமக்கு தீமைகளை செய்ய போராடும் பொழுது, சில மனிதர்களால் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆயிருது, உடைஞ்சு போகிறதையும் பார்க்கிறோம். மனிதர்களால் உடையும் வாழ்க்கை. அந்த மனிதர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வீட்டுக்கு வெளியில இருக்கலாம், பக்கத்திலே இருக்கலாம், கொஞ்சம் தூரத்திலே இருக்கலாம். அல்லேலூயா. ஆமாவா இல்லைங்களா? எங்கேயோ இருந்த ஆன வாழ்க்கை என்ன செய்யறாங்க, உடைக்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவன் ஒரு பக்திமான், இவன் ஒரு தேவனை ஆராதிக்கிற மனுஷன். பண்டிகை நிறைவேறிட்டு கர்த்தரை ஆராதிச்சுட்டு வரான். ஆராதிச்சுட்டு வர இந்த மனுஷன் கள்வர்களால உடைக்கப்படுவதற்கு ஏன் கர்த்தர் அனுமதித்தார்? ஒரு பக்கம் இவன் கண்ணுக்கு தெரியாத திருடர்கள் வஞ்சகமாய் தந்திரமாய் இவனுக்குரியதை பறிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் அதே லூக்கா பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு வாசிங்க. ம்
தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியே வந்து
தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியாய் வந்து அவனை கண்டு
அவனைக் கண்டு பக்கமாய் விலகி போனான்.
ஆ அந்தபடியே
அந்தபடியே ஒரு லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து அவனைக் கண்டு பக்கமாய் விலகி போனான்.
லேவியனும் இந்த இடத்துக்கு வந்து ம் இந்த மனுஷன் ஏற்கனவே எல்லாம் இழந்து போய் குற்றையும் கொலையுருமா இருக்கிறான். இப்ப அந்த வழியில யார் வர்றது? ஒரு ஆசாரியன். இந்த ஆசாரியனையும் இந்த லேவியனையும் இவன் ஆலயத்துல பலமுறை பார்த்திருப்பான், அறிமுகமான நபர்கள் தான். இப்ப எந்த நம்பிக்கையோடு பார்த்திருப்பான் இவங்களை? தங்களை என்ன செய்வாங்க? காப்பாத்திடுவான். அப்பா அவன் தெரிஞ்ச ஆள் வந்துட்டாரியா, நமக்கு நேசிக்கிற ஆள் வந்துட்டாருப்பா, இவர் நம்மளை தூக்கிட்டு போயிடுவாரு, காயத்தை கட்டுவாரு, நம்மளை காப்பாத்து. அவன் எப்படி விலகி போனானா? வஞ்சகம் துரோகத்தினால ஏற்கனவே உடைஞ்சு போயிருக்கிறான். இப்ப நேசித்தவர்களால உடைஞ்சு போகிறான். வெளியில வஞ்சகம் துரோகம் பண்ணுகிறவர்களால் சரீரத்துல காயம், ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டான். நேசித்தவர்களால் மனதிலேயும் காயம். நேசித்த ஆசாரியன் விலகி போறான், நேசித்த லேவியன் விலகி போறான். என் உள்ளமே உடைஞ்சு போச்சு. ஐயோ, நான் நேசித்த மனிதர்கள் கூட எனக்கு உதவி செய்யலையே, என் வாழ்க்கை இந்த அளவுக்கு. சில நேரங்கள்ல கண்ணுக்கு தெரியாத யாதோ யாரோ ஒரு மனுஷன் தீமை செய்யும் பொழுது, சி போடா எவனே தெரியல அப்படின்னு போயிடுவோம். நாம் நேசித்தவர்கள், நம்ம அருகில இருப்பவர்கள், நம்முடைய ரத்த சம்பந்தமாவோ உறவோ நண்பர்களோ நமக்கு ரொம்ப அறிமுகமானவர்களோ நமக்கு விரோதமாக தீமை செய்யும் பொழுது, நம்மை காயப்படுத்தும் பொழுது இறுதி என்ன ஆயிருது?
உடையுமா இல்லைங்களா? இவங்க போய் எனக்கு இந்த துரோகம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலங்க. இவங்க போய் எனக்கு வர வேண்டிய காரியம் தடுத்துட்டாங்க, இவங்க போய் என் பேரை கெடுத்துட்டாங்க, இவங்கனால நன்மை தடைபட்டு போச்சு, இவங்கனால இந்த ஆசீர்வாதம் இவங்க செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதை விட ஒரு சஞ்சலம் ஒண்ணுமே நம்ம வாழ்க்கையில இல்லை. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில இப்படி சூழ்நிலை சந்திப்போம். மனிதர்களால் ஒரு பக்கம் வஞ்சகம் துரோகத்தினால் நம்ம வாழ்க்கை உடைந்து போற சூழ்நிலை. சில நேரம் நேசிக்கிற மனிதர்களால் நம்ம சமாதானத்தை இழந்து சந்தோஷத்தை இழந்து, ஏன்டா இந்த வாழ்க்கை, ஏன் இப்படிப்பட்ட மனிதர்களை நான் சந்திச்சேன், ஏன் இப்படிப்பட்ட மனிதர்கள் எனக்கு உறவானார்கள், ஏன் இப்படிப்பட்ட மனிதர்களோட நான் உறவாடினேன், இவனால என் சமாதானமே போயிடுச்சு. பல நேரங்களில் இந்த யூதனை போல நாம அனைத்து என்ன செய்கிறோம், உடைஞ்சு போய் புலம்புகிறோம். தாவீது சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்களேன். ஐம்பத்தி ஆறு சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க.
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள்.
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள்.
உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர்.
உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். தாவீது தன் வாழ்க்கையை உடைச்சி தன் சமாதானத்தை பாழாக்குற மனிதர்களை ஒரு அடையாள பேரோட சொல்றார். என்ன பேரா? என்னுடைய என்னுடைய சத்துருக்கள் அப்படின்றாரு. சத்துருக்கள் இந்த இடத்துல பிசாசு சொல்லல தாவீது. யார சொல்றாரு? மனுஷனை சொல்றாரு. நான் நல்லவன் நினைச்சேன், என் கூட அப்பம் புசித்தவனே எனக்கு விரோதமா என்ன செய்தான்? தன் குதிங்காலை தூக்கினான். என் சத்துரு விரோதமா அகங்கரித்து போர் செய்கிறார்கள். சில நேரங்களில மனிதனுடைய சுயநலத்தினால், மனிதனுடைய வஞ்சகத்தினால், நம்பிக்கை துரோகத்தினால் பல நேரங்களில் நம்ம குடும்பம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய எதிர்காலம் உடைந்து போகலாம். பல நேரம் நம்ம சோர்ந்து போயிடும் மனுஷனை குறிச்சு, ச்சே இப்படி இருக்கிறாங்களே, அப்படிதான் அந்த யூதனும் புலம்புனான். ஆனால் என்ன விசேஷம்னா, முப்பத்தி புலம்பல் மூணு அதிகாரம் முப்பத்தி ஒன்னை வாசிங்களேன். புலம்பல் மூணு முப்பத்தி ஒன்னை வாசிங்க. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. சத்தம் அருளை சொல்லுவோமா? மனுஷன் எவ்வளவு தீமை செய்து நம்ம வாழ்க்கை உடைச்சாலும் நம்ம வேதம் சொல்லுகிற வார்த்தை, நம்முடைய தேவன் ஒருபோது கைவிட மாட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை சில மனிதர்களால், வார்த்தைகளால் நீங்க உடைஞ்சு போய் வந்திருக்கலாம், அவங்களுடைய துரோகத்தினால் உடைஞ்சு போய் வந்திருக்கலாம். சில நேரத்தில் அவங்க தந்திரமா செய்த சில காரியம், உங்க குடும்பத்துக்குள்ள குழப்பம், உங்க தொழில பிரச்சனை, உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாம, உங்க பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை, உங்க பிள்ளைங்க வாழ்க்கை ஒரு பிரச்சனை, ஒருவேளை உங்க எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியானது போல மனிதர்களால் நீங்க நொந்து போய் வந்திருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மனுஷன் விரோதமாய் மாறினாலும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா.